வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு தொண்ணூறு சென்ட் ஒரு சூப்பரான இடம். ஃபுல் பென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சூப்பரான செம்மண் பூமி. இதில் பார்த்தீங்கன்னா போரு, ஈபி, ஒரு மாட்டுத்தொழுவு, ஒரு சின்ன வீடு எல்லாமே சேர்த்து ஃபவுண்டேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே பென்சிங் பண்ணியிருக்கு. தார் ரோட்டில் இருந்து ஒரு இரநூறு மீட்டர் மண் ரோடு பாதை. தொண்ணூறு சென்ட் இருக்குது. சங்கரன்கோவில், தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சுத்தமான செம்மண் பூமி. ஒரு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குது. பக்கத்தில் ஊர் பக்கத்துலேயே இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து இருபது அடி மண் ரோடு பாதை. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் ஒரு சூப்பரான இடம். மொத்தமாக தொண்ணூறு சென்ட் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு பதினெட்டு லட்சம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா கம்மி பண்ணி பேசலாம். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் வ எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் ஒரு சூப்பரான இடம். நன்றி, வணக்கம்.